பிரதமர் ஹரிணியை இடையே மறித்து கேள்வி கேட்டதால் யாழில் நேற்று இரவு பரபரப்பு. கேள்வி கேட்டவரை தூக்கிச் சென்ற பாதுகாப்பு அணி, உங்கள் தேவைக்கு நாங்கள் ஆட்கள் இல்லை என முகத்துக்கு நேராக கூறிய பொதுமகன். பாரிய கார் விபத்தில் சிக்கிய யாழ் எம்பி இளங்குமரன் தனது திட்டத்தை மாற்றி யாழ் வைத்தியசாலைக்கு விரைந்த பிரதமர் ஹரிணி ஏனைய நோயாளர்களையும் சந்தித்த காட்சிகள் வைரல். காட்டுக்குள் சட்டவிரோத சம்பவக்காரர்களை படம் பிடிக்கச் சென்ற ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் உளவு எந்திரத்தால் துரத்திய பரிதாப சம்பவம். புகைப்பட கருவியை பறித்து தாக்குதல் முயற்சி. நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோ அரிசியை மறைத்து வைத்த வியாபாரி, சோற்றுக்கு அரிசியின்றி திண்டாடும் மக்கள், இப்படியும் மனிதர்களா? யாழில் மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதிகளில் மாற்றங்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். அவசரமாக விரைந்த கஜேந்திரகுமார் உள்ளிட்ட குழுவினர். யாழ் வெற்றிலைக்கேணி வீதிகளை அசிங்கப்படுத்திய காதலர்கள், இப்படியும் ஒரு சில கேவலச் செயல்கள். யாழ் தையிட்டி விகாரையை இடிப்பதாக மிரட்டிய எம் பி ஸ்ரீதரனை கைது செய்ய வலியுறுத்தல். கடலுக்கு செல்வோருக்கு அவசர செய்தி, நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். யாருக்கும் தெரியாமல் நாடு முழுவதும் பெரும் ரகசிய திட்டத்தை செயற்படுத்திய போலீசார், முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அதிரடி கைது. அனுர அரசு இழைத்த பாரிய தவறு, அதானி இலங்கையில் காற்றாலை மின் திட்டங்களை கைவிட்டதன் மூலம் இந்தியா இலங்கையை கைவிட்டுள்ளது, ரணில் சுட்டிக்காட்டு. ரஷ்ய பியர் கேன்களில் மகாத்மா காந்தி படம் வெடித்தது சர்ச்சை. யாழ்ப்பாணத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற கூட்டத்தின் போது விடுவிக்கப்படாத வலி வடக்கு காணிகள் தொடர்பில் காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோயிலடியில் நேற்று மாலை இடம்பெற்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் கூடிய குறித்த சந்திப்பில் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கபிலன் உள்ளிட்ட சிலர் உரையாற்றியிருந்தனர். இறுதியாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் உரை நிகழ்த்தியிருந்தார். உரையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பில் பிரதமர் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. இந்நிலையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையில் இருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பில் பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாமல் இருப்பது தொடர்பில் தன்னுடைய ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார். இதன்போது பிரதமர் ஏனையவர்களுடன் பேசச் சென்ற போது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்திருந்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதோடு அதனை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார்.
நேற்றைய தினம் தனங்களப்பு பகுதியில் இடம்பெற்ற பாரிய கார் விபத்தில் யாழ்ப்பாணத்தின் பிரபல எம்பிபி கட்சியின் எம்பி இளம்குமரன் தலை மற்றும் உடலில் காயமுற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் இன்று உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று இரவு விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வந்த பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரணி அமரசூரிய பார்வையிட அவசரமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்றார். இளங்குமரனின் உடல்நிலைமை தொடர்பில் வைத்தியர்களிடம் இதன்போது கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் சாதாரணமாக மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் விபத்து பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுவதையும் பாராட்டியிருந்தார். குறித்த பிரிவில் உள்ள ஏனைய நோயாளர்களையும் பிரதமர் நலம் விசாரித்த பின்னர் அங்கிருந்து வெளியேறியிருந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாய் மாறியுள்ளது. Mullaithivu மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் சட்டவிரோதமான மணல் அகழ்வு இடம்பெறுவது குறித்து செய்திகளை சேகரிக்கச் சென்ற போது அவர் மீது தாக்குதல் முயற்சி இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் அனுமதி பத்திர விதிமுறைகளை மீறி அனுமதி பத்திரங்கள் பெறப்படாதும் சட்டவிரோதமாக ஆற்றிலே உளவு இயந்திரங்களை விட்டு மணல்களை ஏற்றி காட்டுப்பகுதியில் மணல்களை பறித்து காட்டுக்குள் டிப்பர் வாகனங்களை கொண்டு சென்று மணல் ஏற்றுகின்ற, மரம் கடத்துகின்ற பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பதினெட்டாம் போர் பகுதியில் இன்றைய தினம் ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் குறித்த விடயங்களை செய்தி சேகரிக்கச் சென்றிருந்தார். இதன்போது ஏனையின் வீதியிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மணல் கொண்டு வந்து குவிக்கப்படுவதை காணொலியாக பதிவு செய்து கொண்டிருந்த போது என்பி பிஎஃப்ஆர் எண்பத்தி நான்கு இருபத்தொன்பது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் ஊடகவியலாளர் தவசீலன் அவர்களின் ஒளிப்பட கருவியை பறிக்க முற்பட்டதோடு ஊடகவியலாளர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டதோடு கொலை அச்சுறுத்தல் விடுத்த நிலையில் மாங்குளம் போலீசாரின் உதவியுடன் தவசீலன் குறித்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். காட்டுக்குள் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடுவது மட்டுமன்றி அங்கு வருகை தந்து யார் வீடியோ எடுக்கச் சொன்னது என்றும் வீடியோ எடுக்க விடாமல் தடுத்து சட்டவிரோத மணலுடன் நின்ற உளவு இயந்திரத்தை அந்த இடத்தில் இருந்து எடுத்துச் சென்றதோடு ஊடகவியலாளருக்கு கொலை அச்சுறுத்தலும் விடுத்துள்ளனர். இதேவேளை சம்பவ இடத்துக்கு வந்த மாங்குளம் போலீசார் குறித்த காட்டுக்குள் செல்லும் வீதியை ஏசிபி இயந்திரம் கொண்டு வெட்டி குறித்த காட்டுக்குள் செல்ல முடியாதவாறு செய்துள்ளனர். கொழும்பில் சுமார் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோகிராம் கீரி சம்பா அரிசி தொகையை மறைத்து வைத்திருந்த வியாபாரியை நுகர்வோர் விவகார அதிகார சபை கண்டுபிடித்துள்ளனர். கொழும்பு பன்னிரண்டில் உள்ள ஒரு களஞ்சிய சாலையொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிசி தொகை நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டது. அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஐந்து கிலோகிராம் அடங்கிய தொள்ளாயிரத்து ஐம்பது பைகள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டது. மேல் மாகாண போலீஸ் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. அரிசி தொகையை மறைத்து வைத்திருந்த விற்பனையாளர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதிக்கருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். செம்மணி பகுதிக்கருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்து இந்து மயானத்தில் மின்தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு கடந்த வியாழக்கிழமை அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்பட்டுள்ளன. அதனையடுத்து கட்டட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர்கள் அது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் கட்டடப் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருஷாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொன்னூற்றாறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியிலுள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. காணாமலாக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் குறித்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. தென்மராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்கள் வீதிகளை அசுத்தப்படுத்தியுள்ளனர். பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி காதலர்களால் காதலர் தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் காதலர் தின கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தன. இதன் ஒரு பகுதியாக வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் வீதிகளில் காதலர்கள் தங்களது பெயர்களை எழுதியதோடு வீதிகளையும் அசுத்தப்படுத்தியுள்ளமை அவதானிக்க முடிகிறது. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ ரஜமக விகாரையை இடிப்பதாக மிரட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை கைது செய்ய வேண்டும் என ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜகத் டயஸ் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கருத்துக்கள் அரசியலமைப்பை மீறுவதாகவும் அரசாங்கம் இதுபோன்ற சூழ்நிலைகளை புறக்கணிப்பதால் அது வன்முறையை ஊக்குவிப்பதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அத்தகைய சூழ்நிலையில் உடனடியாகவும் தீர்க்கமாகவும் செயல்பட தவறினால் அரசாங்கம் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான, அத்துடன் காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையின்றிய சீரான வானிலை நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அதிகாலை வேளையில் குளிரான வானிலை காணப்படும். நாட்டின் பல இடங்களில் காலை வேளை பனிமூட்டம் காணப்படும்.
குற்றச்செயல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பில் போலீசாரால் முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகளுக்கு அமைய முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க கருத்து வெளியிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டன. இந்த சுற்றி வளைப்பின் போது நூற்றி தொன்னூற்றி ஏழு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதோடு அவற்றில் தானியங்கி துப்பாக்கிகள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் அடங்குகின்றன. இதனிடையே இந்த ஆண்டு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் முப்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த ஆண்டு பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் ஏழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் சம்பவங்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதோடு இரண்டு பேர் காயமுற்றனர். குற்றச் செயல்களில் ஈடுபட்ட தொள்ளாயிரத்தி இருபது பேரும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பதினான்காயிரம் பேரும் போதைப்பொருள் குற்றங்களுக்காய் பதினாறாயிரம் பேரும் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் மது போதையில் வாகனம் செலுத்திய பதினோராயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பேரும் அவருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. போதைப்பொருள் சோதனைகளின் போது பதினான்கு கிலோகிராம் ஹெரோயின், இருபது கிலோகிராம் ஹஷிஷ், முப்பத்தி மூன்று கிராம் ஐஸ் போதைப்பொருள், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று கிராம் கஞ்சாவை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க மேலும் தெரிவித்தார். அதானி இலங்கையில் காற்றாலை மின் திட்டங்களை கைவிட்டதனூடாக இந்தியா இலங்கையை கைவிட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கொழும்பு புலவர் வீதியில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதனால் எதிர்காலத்தில் இலங்கை பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்திய நிறுவனமான அதானி குழுமம் காற்றாலை மின் திட்டத்தை கைவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் அவர்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்க அரசு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய பியர் கம்பெனி ஒன்று தன்னுடைய பியர் கான்களில் மகாத்மா காந்தியின் படத்தை அச்சிட்டு சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பியர் தயாரிக்கும் நிறுவனத்தின் பெயர் ரெவோட். மகாத்மா காந்தியின் உருவம் பொறித்த இந்த பியர் கேன்களின் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் அந்த பியர் கேன்களில் மகாத்மா ஜி என்று எழுதப்பட்டிருக்கிறது. மது அருந்துவதற்கு எதிரான தேசத்தந்தை மகாத்மா காந்தி இழைக்கப்பட்ட அவமானம் இதுவென்று நெட்டிசன்கள் பலரும் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். பிரதமர் ஹரிணியை இடையே மறித்து கேள்வி கேட்டதால் யாழில் நேற்று இரவு பரபரப்பு. கேள்வி கேட்டவரை தூக்கிச் சென்ற பாதுகாப்பு அணி, உங்கள் தேவைக்கு நாங்கள் ஆட்கள் இல்லை என முகத்துக்கு நேராக கூறிய பொதுமகன். பாரிய கார் விபத்தில் சிக்கிய யாழ் எம்பி இளங்குமரன் தனது திட்டத்தை மாற்றி யாழ் வைத்தியசாலைக்கு விரைந்த பிரதமர் ஹரிணி ஏனைய நோயாளர்களையும் சந்தித்த காட்சிகள் வைரல். காட்டுக்குள் சட்டவிரோத சம்பவக்காரர்களை படம் பிடிக்கச் சென்ற ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் உளவு எந்திரத்தால் துரத்திய பரிதாப சம்பவம். புகைப்பட கருவியை பறித்து தாக்குதல் முயற்சி. நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோ அரிசியை மறைத்து வைத்த வியாபாரி, சோற்றுக்கு அரிசியின்றி திண்டாடும் மக்கள், இப்படியும் மனிதர்களா?
யாழில் மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதிகளில் மாற்றங்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். அவசரமாக விரைந்த கஜேந்திரகுமார் உள்ளிட்ட குழுவினர். யாழ் வெற்றிலைக்கேணி வீதிகளை அசிங்கப்படுத்திய காதலர்கள், இப்படியும் ஒரு சில கேவலச் செயல்கள். யாழ் தையிட்டி விகாரையை இடிப்பதாக மிரட்டிய எம் பி ஸ்ரீதரனை கைது செய்ய வலியுறுத்தல். கடலுக்கு செல்வோருக்கு அவசர செய்தி, நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் ஏற்பட உள்ள மாற்றம். யாருக்கும் தெரியாமல் நாடு முழுவதும் பெரும் ரகசிய திட்டத்தை செயற்படுத்திய போலீசார், முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அதிரடி கைது. அனுர அரசு இழைத்த பாரிய தவறு, அதானி இலங்கையில் காற்றாலை மின் திட்டங்களை கைவிட்டதன் மூலம் இந்தியா இலங்கையை கைவிட்டுள்ளது, ரணில் சுட்டிக்காட்டு. ரஷ்ய பியர் கேன்களில் மகாத்மா காந்தி படம் வெடித்தது சர்ச்சை.